Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிம்பிளான ஒரு ஹேர் டை வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ண போகிறோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் ஹேர் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம நிறைய வந்து யூஸ் பண்ணி பார்த்துருப்போம் இல்லைங்களா, பார்த்துருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போட்டதே ஒரு 2 நாள் 3 நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம போடுற மாதிரி தான் வரும். இப்போ நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணி காமிக்கிற இந்த பேக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாரத்தில் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். 2 வாரம் 3 வாரம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே முடி அப்படியே பார்த்திங்கன்னா நார்மல் ஹேர் மாதிரியே மாறிடும். அதிகமாக இருக்கிறவங்களுக்கு லைட்டாக தான் அங்கங்கே தான் வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து நீங்கள் நான் இப்போ போடுற இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணிவிட்டு 1 மணி நேரம் தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வெயிட் பண்ணி ஒரு மணி நேரங்கிறது ஒரு 1.5 மணி நேரம் கூட வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சீவக்காத்தூள் இருந்துச்சு அப்படின்னா போட்டு குளிங்க. ஷாம்பு போட்டிங்க அப்படின்னா அது கெமிக்கல் அதிகமாக இருக்கிறனால நம்ம போட்ட இதை அப்படியே வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துடும். நிறையா பேர் நம்ம அதனால தான் வந்து அந்த ஹேர் டை வந்து கரெக்டாக பிடிக்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீவக்காய் தூள் வந்து ஆட் பண்ணி போடுங்க, அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லிடலாம். போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கருகாப்பில் இது போட்டு ஹேர் பேக் வந்து போட்டிருந்தேன். நான் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது சப்போர்ட் மட்டும் இல்லைங்க, அது எல்லோரும் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், அது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதில் வந்து ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணி எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் ஷாம்பு போடலாம், என்ன ஷாம்பு போட்டு குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா, இந்த கருகாப்பில் இது வந்து நம்ம அந்த பேக் வந்து போட்டோம் இல்லைங்களா, போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஷாம்பு போட்டு குளிக்கலாமா, என்ன ஷாம்பு போட்டால் நல்லா இருக்குன்னு கேட்குறாங்க. என்ன கேட்டால் நான் ஷாம்பே சொல்ல மாட்டேங்க. ஷாம்பு வந்து போடாத வரைக்கும் உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் போடுற அந்த ஹேர் பேக்குக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சீவக்காத்தூள் போடுங்க. இப்போ நீங்கள் நிறைய ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க, சீவக்காத்தூள் வந்து நிறைய பேக் வந்திருக்கு. கார்த்திகா வந்திருக்கு, மீரா. என்னை கேட்டால் நான் வந்து மீரா கார்த்திகா தூள் தான் போடுறேன். நீங்கள் மீரா கூட யூஸ் பண்ணுங்கள், கார்த்திகா சீவக்காத்தூள் யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெமிக்கல் இல்லை, நல்லா முடி வருது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சீவக்காத்தூளில் உங்களுக்கு ஷாம்பு மாதிரியே நல்லா நொர வரும். அதே மாதிரி ஹேரும் நல்லா வந்து உங்களுக்கு ஷாம்பு போட்ட மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் அங்கங்கே ஹேர் ஒயிட் ஹேர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மந்த்துக்கு ஒரு தடவை அங்கங்கே போட்டிங்கன்னா போதும். ஃபுல்லாக அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுங்க. 1 மணி நேரங்கிறது 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சீவக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். இப்போ அந்த கருகாப்பில் பேக் கேட்ட அவங்க சகோதரிக்கு வந்து நீங்கள் ஷாம்பு எந்த ஷாம்பு போடுறீங்களோ அது உங்களோட விருப்பம் தாங்க. ஆனால் நீங்கள் சீவக்காத்தூள் போடுங்க. சீவக்காத்தூள் போட்டிங்கன்னா நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு, அதாவது உங்களுக்கு எனக்கு சீவக்காய் பிடிக்காதுங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு குளிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க நம்ம என்ன இது வச்சு நம்ம எப்படி டை ரெடி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. இந்த ஹேர் டை வந்து நேச்சுரலாக நம்மளுக்கு கலர் அப்படியே கிடைக்குங்க. கம்ப்ளீட்டாக இது எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள். இப்போ வாங்க என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானுங்கிறது ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Karunjeeragam, ஓகேங்களா? நிறையா பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது அதிகமாக இந்த மாதிரி Karunjeeragam வந்து ரொம்ப வைத்தியத்துக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம வந்து யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பார்த்திங்களா? இதுதான் கருஞ்சீரகம்னு சொல்லுவோம் நம்ம. இது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். டிபார்ட்மெண்ட்டில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ நான் இந்த ஸ்பூனில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த Karunjeeragam வச்சு தான் இன்றைக்கி நல்லா சூப்பராக ஒரு ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். கருஞ்சீரகத்தோட மருத்துவ குணம் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம தலையில் தேய்க்கிறப்ப ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சைடு எஃபெக்ட் எதுவும் வராமல் நம்மளை நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம டெய்லி டீ குடிப்போம் இல்லைங்களா, டீ தூள், பிளாக் டீ தூள். அது வந்து இப்போ 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் Karunjeeragam இதில் 2 ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா டீ தூள் வந்து இதில் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதைய மிக்சி ஜாரில் நீங்கள் அப்படியே வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம லைட்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இங்கே பாருங்கள், ஒரு அளவுக்கு ஆவி பறக்கிற அளவுக்கு வந்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா பொடி பண்ணுறப்ப நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டு வரும். அதே மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு புகை மாதிரி வரும், அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு டீ தூள் தண்ணி தான் வச்சு நம்ம டிக்காசன் வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். நீங்கள் அந்த டேரெக்டாக நம்ம இந்த கருஞ்சீரகத்தோட டீ தூள் சேர்க்குறப்ப உங்களுக்கு நல்லா சூப்பராக ஒரு கலர் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ரிசல்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நீங்கள் 2 டைம் பண்ணாலே போதும். நம்ம 40 ரூபா 50 ரூபா போட்டு நம்ம வீட்டில் வாங்கி ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு புகை வருது பார்த்திங்களா? செம்மையாக நல்லா ஒரு வெடிக்குது பாருங்கள் அந்த சீரகம். இந்த வெடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா புகை வருது பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வெடிக்கணும். அந்த வெடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. பார்த்திங்களா, நல்லா ஒரு கருகருன்னு ஆயிடுச்சு டீ தூளும் அதுவும் இந்த மாதிரி ஆயிரும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நம்ம ஒரு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சல்லடை ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தட்டு ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி தட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க, இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சல்லடை வச்சு நல்லா ஒரு சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஜலிச்சு எடுத்துடணும். அப்போ தான் அந்த பொடி வந்து உங்களுக்கு நல்லா நைஸாக கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம கொஞ்சம் அகலமான சல்லடை இருந்ததுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ இதை நான் இங்கே வந்து நீங்கள் டெய்லி வந்து ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொஞ்சம் எல்லாமே சேர்த்து வாங்கிட்டு, இது வந்து Karunjeeragam பாதி டீ தூள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே மாதிரி Karunjeeragam அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக ரெடி பண்ணி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒன்றும் பண்ணாது. ஒரு மாதத்துக்கு தேவையானது நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அப்பப்போ வந்து hair வந்து ஒயிட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து அது உடனே போட்டுக்கலாம். நம்மளுக்கு காசும் மிச்சமாகும். அதே மாதிரி முடி வந்து உதிராது. முடி இந்த கருஞ்சீரகத்துக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். டெய்லியுமே வந்து இந்த Karunjeeragam தண்ணி வந்து குடிக்க சொல்லுவாங்க. கொதிக்க வச்சு கொஞ்சமாக குடிச்சிட்டு வந்தால் வெயிட்லெஸ் நல்லா குறையும் சொல்லுவாங்க. உடம்பு அதிகமாக இருக்கிறவங்க இல்லை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தோட இது என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா வெயிட்லெஸ் குறைச்சி கொடுக்கும். நம்ம வந்து அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இப்போ தலையில் நீரெல்லாம் ஏதாவது கோர்த்து இருந்துச்சு அப்படின்னா சில பேர் இந்த டை போட்டால் கண் எரியும், நீர் கோர்த்துக்கும், தலைவலிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த Karunjeeragam வந்து ரெடி பண்ணுறப்ப உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. நல்லா நைஸாக அரைச்சதுனால உங்களுக்கு அந்த திப்பி வந்து அதிகமாக இல்லைங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுக்கலாம்.
நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரஷ்ஷு வச்சு நல்லா வந்து ஒரு இடம் விடாமல் நல்லாவே வந்து நீங்கள் சொட்டை விடாமல் போடுங்க. நல்லா பிளாக் கொடுக்கும். அப்படியே கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ ஒரிஜினல் ஹேராக தெரியும் நம்மளுக்கு. அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த திப்பி கொஞ்சமாக தான் வந்திருக்கு, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை மறுபடியும் கூட நம்ம ஒரு அரைச்சி கூட நம்ம போட்டு சலிச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சூப்பரான ஒரு பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு இப்போ இது நம்ம எப்படி இதோட என்னென்ன பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோங்கிறது உங்களுக்கு கம்மியாக போட்டு நான் காமிச்சிட்றேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பு எடுத்துக்கலாம். நம்ம கலக்கிறப்ப இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வேஸ்டேஜ் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம போட்டு அளவாக போட்டுக்குவோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் போட போகிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டாச்சு. ஆலோவேரா ஜெல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ் ஜெல்லு, ஆலோவேரா வந்து ஃப்ரெஷ் ஜெல்லு கிடச்சா கூட நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்து நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் அளவு. இதில் தண்ணியெல்லாம் வந்து எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ரிசல்ட் கொடுக்குங்க உங்களுக்கு. இந்த ஹேர் டை வந்து இந்த ஆலோவேரா வந்து ரொம்ப அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பண்ணாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக போட்டு நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள். நம்ம வந்து இப்போ 1 ஸ்பூன் தான் போட்டோம் இல்லைங்களா, எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு டை கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. ஹேர் டை அப்படியே சூப்பராக நல்லா ஒரு செம்ம பிளாக்காக இருக்குது இல்லைங்களா. இங்கே பாருங்கள். நீங்கள் இந்த மசாலா டீத்தூள் கூட, டீத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் நம்மளுக்கு போட்டுக்கிற பொருளெல்லாம் தலைக்கு ரொம்பவுமே ரொம்ப நல்லது. ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துருப்பாங்க அதில். ஆனால் இது வந்து என்னென்னா நல்லா இந்த மாதிரி அடித்து கலக்கிக்கோங்க. நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கெட்டி, ரொம்பவும் தண்ணியாட்ட ரொம்ப ஆயில் ஊற்றிடாதுங்க. ஓரளவுக்கு இதுதான் கரெக்டான திக்னஸ்ஸு. நம்ம ஆலோவேரா ஜெல் போடுறோம் இல்லையா, அதோட நம்ம தேங்காய் எண்ணெய். மற்றபடி இது நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நம்ம இந்த எண்ணெய் சேர்த்துக்கிறப்போ நல்லா வந்து ஹேரில் நல்லா அப்ளை பண்ணோம்னா சூப்பராக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கலாம். 1 மணி நேரங்கிறது ஒரு 1.5 மணி, ஃபஸ்ட் டைமாக இருந்தால் ஒரு 2 மணி நேரம் கூட அப்ளை பண்ணிடுங்க, ஒன்றுமே பண்ணாது இது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்திங்களா, இது அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிக்கோங்க.
எவ்வளோ கருமை நிறமாக இருக்குது பாருங்கள். சும்மா நான் ஒரு டீஸ்பூன் தான் வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது ஈஸியான மெத்தடில் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கி இந்த மாதிரி வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்பூன் போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முடிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் இது ஒன்றுமே பண்ணாது. 1 மந்த் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். யார் குழந்தைகளுக்காகட்டும் உங்களுக்காகட்டும் அந்த ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக போட்டு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். நான் ஒயிட் ஹேர் இருந்தால் அப்ளை பண்ணி காமிச்சிருவேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் கிடைக்கும். இது ஒயிட் ஹேர் இல்லாதனால நான் உங்களுக்கு காமிக்க முடியல. ஒயிட் ஹேர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணி பார்த்து ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு காமிக்க முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வரைக்கும் கடையில் போய் டை கேட்குறதுக்கு சங்கடமாக இருக்கும் இல்லைங்களா? சில பேர் வந்து ரொம்ப வயசு கம்மியாக இருக்கும், அவங்களாம் போய் கேட்குறதுக்கே சங்கடப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா ஒரு ஹெல்த்தியான பொருளை வச்சு பயன்படுத்தி வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு ரிசல்ட் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது ஏஜ் வித்தியாசமெல்லாம் இல்லைங்க, யார் வேணாலும் போடலாம். 50 60 வயசு வரைக்கும் போடலாம். நார்மலாக இள வயசு முடி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இருக்குதுன்னா இது போட்டுகிட்டே வர்றப்ப உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரத்துலேயே வந்து ஒரு 6 மாதங்களில் நிரந்தரமாகவே அது வந்து பர்மனெண்ட்டாகவே உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா? ரொம்ப ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்க கண்ட கண்ட சாம்பிளாக வாங்கி போடுறதுக்கு இதை இந்த பவுடர் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுட்டு வாங்க. டக்குன்னு நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா கலக்கி நம்ம பூசிட்டு அழகாக குளிச்சுட்டு நல்லா சூப்பராக டை அடித்த மாதிரியே தெரியாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? நரமுடிக்கு இன்னையோட நம்ம ஒரு தீர்வு கட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கே வந்து இது யாராவது ஒரு ஒயிட் ஹேர் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்துர்லாம். ஓகேங்களா? நம்ம வீடியோவுக்கு வரமாட்டாங்க, அப்ளை பண்ணி எடுத்துடலாம், வேஸ்டேஜ் பண்ணாமல். இது அப்பப்போ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்க, கை கரையேன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா, கருப்பு தன்மை ஆகுது அப்படி. அதனால் வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். ஃபுட் சேனல் ஏதாவது பார்க்கணுன்னா கண்டிப்பாக அந்த ஃபுட் சேனலுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுட் சேனல் பேர் பார்த்திங்கன்னா Shiva Food Factory. அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அதில் போய் ஃபுட் சேனல் ஏதாவது வேணுன்னா நீங்கள் ஃபுட்டும் பார்த்துக்கலாம். அடுத்த நல்ல ஒரு பியூட்டி டிப்ஸோட பியூட்டி ஃபேஸ் பேக்கோட சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. வாழ்வது சுவைக்காக. நன்றி. பாய் பாய்.